வணக்கம். Sixth இயல் ரெண்டில் இலக்கணம் பார்க்க போகிறோம். ஒன்றுக்கான வீடியோ நம்ம போட்டாச்சு, அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இப்போ வந்து ரெண்டாவது வீடியோ போட போகிறோம். ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து நம்ம எழுத்து என்றால் என்ன அதை பார்த்துட்டோம். எழுத்து என்பது எழுதப்படுவது, அதாவது ஒலி வடிவமும் வரி வடிவமும் கலந்து எழுதப்படுவது தான் எழுத்து அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த எழுத்து ரெண்டு வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பு எழுத்து. இப்போ முதல் எழுத்து என்னன்னு பார்க்கலாம் வாங்க. முதல் எழுத்து என்பது உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும். அதாவது உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் சேர்த்தோம்னா நமக்கு முப்பது எழுத்துக்கள் வரும். இந்த முப்பது எழுத்துக்களும் தான் நம்ம முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு இந்த உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்தும் தான் வந்து காரணமாக இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா உயிர் அ வச்சுருக்கோம், இதில் கா வச்சோம்னா இக்கு கூட்டல் அ தான் கா. அப்போ மற்ற உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாம் தோன்றதற்கு இந்த உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் தான் உதவியாக இருக்குது. அதனால் இதை ரெண்டையும் நம்ம முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இது எத்தனை எழுத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா முப்பது எழுத்துக்கள். இதில் பன்னிரெண்டு, இதில் பதினெட்டு. அப்போ இந்த பனி முப்பது எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சார்பு எழுத்துக்கள். சார்பு எழுத்துக்கள் என்பது முதல் எழுத்துக்களை சார்ந்து ஒரு எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள். இது வந்து பத்து வகையாக சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இது எல்லா எழுத்துக்களுமே உயிர்மெய் எழுத்துலேயே அடங்கிடும். அப்போ இது எல்லாத்தையும் சேர்ந்து இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே தோன்றதுக்கு என்ன எழுத்து காரணமாக இருக்குன்னா இந்த முதல் எழுத்துக்கள் தான். அதனால தான் முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள்னு சொல்கிறோம். அது எத்தனை வகைப்படும்னா பத்து வகைப்படும். இப்போ இந்த சார்பு எழுத்தில் நம்ம ஃபஸ்ட்டு உயிர்மெய் பார்க்க போகிறோம். அடுத்து ஆயுதம் பார்க்கலாம். உயிர்மெய் எழுத்து என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர்மெய் என்பது மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. உயிரும் மெய்யும் சேர்ந்த எழுத்து தான் உயிர்மெய் எழுத்து அப்படின்னு பார்த்துட்டோம். உயிரும் மெய்யும் எப்படி சேர்ந்திருக்கு அப்படின்றத இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்க, உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம், அதாவது சவுண்டு எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். அதாவது உயிர்மெய் எழுத்தோட ஒலி வடிவம் சவுண்டு பாருங்க, க, இதோட சவுண்டு பாருங்க, க க அ ரெண்டுமே கலந்த மாதிரி வரும் பாருங்க. க, அப்போ கன்னு தொடங்குறோம், ஆன்ற ஒலியில் நம்ம முடிக்கிறோம். அப்போ உயிர்மெய் எழுத்தோட ஒலி வடிவம் எதை ஒத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த உயிர்மெய் எழுத்தோட இந்த மெய் எழுத்தையும் உயிர் எழுத்தையும் கலந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. க அப்படின்னா மெய்யும் கலந்துருக்கும் உயிரும் கலந்து வரும். அதுதான் வந்து உயிர்மெய் எழுத்தோட ஒலி வடிவம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். வரி வடிவம்னா எழுதுவது, நம்ம எழுதுகிற அந்த வடிவம் வந்து மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். இங்கே பாருங்க, மெய்யெழுத்து வந்து இக்கு பாருங்க, இதில் இருக்கிற புள்ளி தவிர மற்ற அப்படியே முழு வடிவமும் இங்கே வந்துடுது உயிர்மெய் எழுத்தில். அப்போது மெய்யெழுத்தோட முழு வடிவமும் இங்கே இருக்கிறதுனால அப்போ வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்து இருக்கும். அதான் ஒலி வடிவம் ரெண்டுமே கலந்து வரும். மெய் எழுத்தோட வடிவமும் வருது, உயிரெழுத்தோட சவுண்டு ரெண்டுமே கலந்து வரும் க அப்படிங்கிறதுனால இது வந்து மெய்யும் உயிரும் கலந்த வடிவம் ஒலி வடிவம். மெய்யெழுத்து மட்டும் இருக்கிறது வந்து வரி வடிவம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்து வகையில் அடங்கும். இந்த உயிர்மெய் எழுத்து வந்து உயிர் பன்னெண்டு, முதல் மெய் பதினெட்டு, இந்த முப்பது எழுத்தும் முதல் எழுத்துன்னு சொல்லுவோம். இந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து தான் இந்த உயிர்மெய் எழுத்து இருக்குது. அப்போ இந்த உயிர்மெய் எழுத்து எதில் அடங்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த சார்பு எழுத்தில் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம ஆயுதம் பார்க்கலாம் வாங்க. ஆயுத எழுத்து பாருங்கள், மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. தனித்து இயங்கக்கூடியது. இது தனித்து இயங்காது, தனித்து இருக்கும். அதனால் இதை என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை. ஏன்னா தனித்து இருக்கிறதுனால அதை தனிநிலைன்னு சொல்லுவோம். இது இது மூன்று வந்து இவற்றோட வேறு பெயர்கள். அடுத்து பாருங்கள், நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அக்கு, ஆயுதம், அக்குன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஆயுத எழுத்து. இது வந்து நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஆயுத எழுத்து வந்து தனித்து இயங்காது. எப்படி இயங்கும்னு பார்த்தா தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். அதாவது சொல்லோட இடையில மட்டும்தான் வரும். இங்கே பாருங்க, உதாரணத்துக்கு எக்குன்னு வச்சுக்கோ, எக்கு. இங்கே பாருங்கள், இப்போ இது வந்து இடையில மட்டும்தான் வந்திருக்கு. முதல்லையும் வராது, கடையிலையும் வராது, இடையில மட்டும்தான் வரும். தனக்கு முன் ஒரு குறில் எழுத்து. இப்போ ஏங்கிறது ஒரு குறில் எழுத்து தான். அதை வந்து அப்போ தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் வந்து ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும், இது வல்லின எழுத்து கசட தப்பறையில் வரும் இல்லைங்களா, அப்போ இதில் வல்லின உயிர்மை எழுத்தையும், உயிர்மை எழுத்து தானே இதுக்குங்கிறது. அப்போ தனக்கு பின் ஒரு வல்லின வல்லின எழுத்து, கசட தப்பறையில் வர க வல்லின எழுத்து, இது உயிரெழுத்தா மெய் எழுத்தா உயிர்மை எழுத்தான்னு பார்த்தீங்கன்னா உயிர்மை எழுத்து. அப்போ தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையிலே மட்டுமே வரும், இடையில் மட்டுமே வர்றது ஆயுத எழுத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து சார்பு எழுத்தில் அடங்கும். இப்போ ஆயுத எழுத்தும் பாருங்கள், இதில் வந்து உயிர் உயிர் உயிர்மை எழுத்து உயிர் எழுத்து எல்லாமே கலந்து அது கூட செ வந்து செயல்படுறதுனால வர்றதுனால இதை என்னன்னு சொல்கிறோன்னா நம்ம சார்பு எழுத்தில், இதுவும் சார்பு எழுத்தில் தான் அடங்கும். அந்த உயிர்மை எழுத்தும் முதல் எழுத்து கூட இருக்கிறதுனால அது சார்பு எழுத்தில் தான் அடங்கும். ஆயுத எழுத்தும் சார்பு எழுத்தில் தான் அடங்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து நம்ம இயல் மூணில் இருக்கிற இலக்கணத்தை பார்க்கலாம். நன்றி.